ஹாய் ஆல், புன்னகை மலரட்டும். இன்றைக்கி என்னோடய டே வந்து 4:30க்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 4:30க்கு நான் எழுந்துச்சி எப்பவும் போல் மார்கழி மாதம் 2ஆம் தேதி இல்லைங்களா? ஸோ அதனால் எப்பவும் போல் கோலம் போட்டு கழுவி முடித்து கோலம் போட்டு விளக்கேற்றியாச்சு. 5:40க்கெலாம் 5:30க்கெலாம் விளக்கேற்றி எல்லாம் பண்ணியாச்சு. நான் ஃப்ரெஷ்ஷும் ஆகிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு 1 ஹவர் வந்து வீட்டில் வந்து சும்மா நம்ம உட்காந்துட்டு இருக்க முடியாது, தூக்கம் வரும். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து ஒன் டே விட்டு ஒன் டே தான் வந்து தண்ணி வரும், காவேரி தண்ணி வரும். ஒன் டே விட்டு ஒன் டே வந்து அதே மாதிரி போர் தண்ணியும் விடுவாங்க, தனித்தனியாக விடுவாங்க. ஸோ அதனால் சம்பு வந்து ஓப்பன் பண்ணி விடலாம். சம்பில் வந்து எப்போவுமே ஒரு அரை சம்பு தண்ணி வந்து எப்போவுமே இருக்கும், சேஃப்டிக்கு ஒரு சம் இருக்கும் எப்போவுமே. அண்டு வெயில் டைமில் தான் கொஞ்சம் தண்ணிக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த டைமில் வந்து ஓகே பரவாயில்லாமல் இருக்கும். ஏன்னா எல்லா டைம் இப்போ வந்து நிறைய மழை வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் இப்போ நல்லா தண்ணி விடுவாங்க. சம்பை ஆன் பண்ணிவிட்டு சம்பு ரொம்பறதுக்குள்ள மோட்ரு போட்டு விட்டோன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சு எப்போவுமே வந்து 5 o'clock ஒரு 5:30க்கெலாம் மோட்ரு வந்து போட்டு விட்டுருவோம். ஏன்னா காலையிலே எழுந்திரிச்சு ஒன்று நைட்டே ஃபில் பண்ணி வச்சுருவேன். அப்படி இல்லை அப்படின்னா மார்னிங் 5:30க்கு வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். எல்லாருக்குமே 8 வீடு இருக்குது இல்லைங்களா, எல்லாருக்கும் தண்ணி தேவைப்படும். மேலே 2 டேங்க் தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் தண்ணி யூஸ் ஆகும், சீக்கிரம் காலி ஆகிடும் அப்படின்றதுனால காலையில் ஒரு 5:30க்கு போட்டு விட்டோன்னா எனக்கு 6 o'clock 6:15க்கு நான் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போதே அங்கேயே ஒரே ரோட்லேயே போகிறதுனால அங்கேயே நடப்பேன், கொஞ்சம் தூரம் போக மாட்டேன். ஏன்னா அச்சு எழுந்தானா அழுவான் அப்படின்றதுனால. ஸோ அதனால் மோட்ரு போடலாம் அப்படின்ட்டு மோட்ரு வந்து அப்பப்போ ஹேர் அவுட் ஆகிடும். ஸோ அதனால் அந்த போல்ட்டை ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு மோட்ரு போட்டு நல்லா டைட் பண்ணிட்டோன்னா திரும்பவும் நெக்ஸ்ட் டைம் மோட்ரு போடும்போதும் அதே மாதிரி தான் தண்ணி ஊற்றிட்டு தான் போடணும். அப்போ தான் வந்து தண்ணி எடுக்குது. சம்திங் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது, அது வந்து ரெடி பண்ணணும். இன்னும் ரெடி பண்ணலை. அது வந்து ஃபில்டரில் வந்து அடப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தேன், என்னால் வந்து அதை எடுக்க முடியல, வெளியே எடுக்க முடியல. மோட்ருன்றதுனால கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஷாக் அடிக்காது, இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எதுக்கு இந்த வீண் ரிஸ்க்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணிடுவோம் நானே. ரொம்ப கொஞ்சம் இதுவாக போகுது அப்படின்னும் போது அதை வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நம்ம எதனா பண்ணி அது ஏடா கூடமாயிடுமோ அப்படின்ற ஒரு இதில் வந்து செய்யறது கிடையாது. நான் வந்து ஒரு 6:30 வரைக்கும் வாக்கிங் போயிட்டு வந்தேன். வாக்கிங் போயிட்டு வந்தோடனே பாப்பா வந்து எப்போவுமே தூங்கி எழுந்தோடனே வீடு மட்டும் பெருக்கி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து பெருக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே வந்து நான் புளியோதரை செய்யலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டு ஒயிட் ரைஸ் அண்ட் புளியோதரை செய்யலாம் அப்படின்ட்டு.
பாப்பா வந்து எனக்கு புளியோதரை வேணாமா, நான் சாம்பாரே சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சாம்பாரே செஞ்சுட்டோம். சரி மாவு இருக்குது, தோசை செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். எங்கள் வீட்டில் தான் ஒரு உப்புமா பைத்தியம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அவர் வந்து எனக்கு உப்புமா தான் வேணும் அப்படின்னாரு. ஸோ அவனுக்காக வந்து அப்புறமா ஒரு 9 o'clock மேலே தான் உப்புமா வந்து ரெடி பண்ணேன். வீட்டில் யாரும் அந்தளவுக்கு உப்புமா வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. எனக்கும் பிடிக்கும், அச்சுக்கும் பிடிக்கும். இந்த காஃபி மட்டும் நம்ம என்ன தான் நம்ம காஃபி போட்டு காலையிலே வச்சாலும் ஒரு சில டைம் வந்து ஹரிபரியாக வேலை செய்யும் போது அந்த காஃபியை வந்து உட்காந்து நம்மளால் ஒரு 5 நிமிஷம் பீஸ்ஃபுல்லாக குடிக்கிறதுக்கு வந்து டைமே கிடைக்கிறதில்ல. இன்றைக்கி வந்து எனக்கு அப்படி தான் இருந்தது. எப்போவுமே ஒரு 5 மினிட்ஸ் வந்து நான் போய் எடுத்துகிட்டு போய் சைலண்ட்டாக வெளியே உட்காந்துருவேன், இல்லை ரூமில் போய் உட்காந்துருவேன். அந்த காஃபி குடிச்சு முடிச்சுட்டு வந்து தான் நான் அடுத்த வேலை செய்வேன். சரி நம்ம பருப்பு வந்து போட்டுட்டு போயிடலாம், அது விசில் வரத்துக்குள்ளே நம்ம வந்துட்டு காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு காஃபி போட்டு வச்சு பருப்பெல்லாம் கழுவி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து பருப்பு கூடவே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து எப்போவுமே உரித்து ஃப்ரிட்ஜில் வந்து சேஃப்டியாக வச்சுருப்பேன். ஏன்னா காலையிலேயே உட்காந்து நம்மளால் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தோம்னா அதுக்கே டைம் போயிடும். இந்த சின்ன வெங்காயம் மட்டும் உரிக்க உரிக்க தோல் தான் நிறையா இருக்குமே தவிர வெங்காயம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் பூண்டு வெங்காயம் மட்டும் நான் ஏற்கனவே உரித்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போது, இந்த மத்தியானத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், தூக்கம் வர மாதிரி இருக்கும், அந்த மாதிரி டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது, இல்லை ஃபோனில் எதனா பார்த்துட்ருப்போம் வீடியோ, இல்லை நாடகம் ஏதாச்சும் பார்க்கும்போது சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் நான் தண்ணியில் போட்டு வச்சுருப்பேன். அதை வந்து ஊற வச்சு உரிச்சு உரிச்சு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தேவையானப்போ டக்குன்னு எடுத்து போட்டுடலாம் இல்லைங்களா. அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு பருப்பு வந்து வேக வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த காஃபியை ஆற்றி நிம்மதியாக போய் உட்காந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக குடிச்சிட்டு வரணும்.
வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லை அடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்களில்
மீ டைம்ன்றது நம்மளுக்காக ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா அது வந்து நம்ம அது கூடமா நம்மளுக்கு வந்து டைம் கிடைக்காதுன்னு. அந்த டைம் வந்து நம்ம தான் எடுத்துக்கணும். யாரும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீ போய் உட்காந்து காஃபி குடி, நீ போய் உட்காந்து உன்னை பார்த்துக்கோ அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை வந்து நம்ம ஏன் சொல்லணும்னு ஏன் நம்ம எதிர்பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு தேவையானது நம்ம தான் பண்ணிக்கணும். ஸோ என்னோடய காஃபி டைம், டீ டைம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3-4 டைம்ஸ் ஆச்சும் நான் கண்டிப்பாக டீ குடிப்பேன், காஃபி குடிப்பேன். நான் ரொம்ப டீ லவர், காஃபி லவர் அப்படின்னு இல்லை, ரெண்டுமே குடிப்பேன். நடுவில் ஒரு கொஞ்ச நாள் நல்ல பழக்கமாக விட்டுட்டு இருந்தேன், திரும்பவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் விடணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். Because அதனால் ஒரு நாளைக்கு 1 டைம் மட்டும் காஃபி ஆர் டீ ஏதாச்சும் ஒன்று குடிக்கிறேன். ரொம்ப வந்து அடிக்ட் ஆக வேண்டாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு வரேன். சுகர் எடுக்கிறத அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதேமாதிரி பசங்களுக்கும் வந்து நான் டீ, காஃபி, பால் ஐட்டமே எதுவுமே கொடுக்கறது கிடையாது. ஏன்னா பசும்பாலும் கிடைக்கிறதில்ல. பசும்பால் கொடுக்குறவங்களும் பசும்பால் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்களே எனக்கு தெரிஞ்சு பால் பேக்கெட் வாங்கிட்டு போய் கலந்து அதில் கொடுத்தாங்க. பசங்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது கூட அதுலேயும் அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா பசங்களுக்கு நான் பால் கொடுக்குறதே கம்மி பண்ணிட்டேன். லக்ஷிதாவுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன். பாப்பாவுக்கு அவளுக்கு வந்து வேண்டாம், எதுவுமே வேணாம்மா, நீ காஃபி டீ. அவளுக்கு வந்து கேட்பா, அம்மா டீ குடிக்கிறம்மா கொஞ்சோண்டு. அந்த ரஸ்க்கு ப்ரெட்டு இந்த மாதிரி இருக்கிற டைமில் மட்டும் கொடுப்பேன். அது வந்து அடிக்டாக வேணாம், டெய்லி நான் அதை குடித்தாதான் எனக்கு இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வேண்டாம் அப்படின்றதுனால அதை வந்து ரெகுலராக பண்ணுறது கிடையாது. ரெகுலர் வேலையை பசங்களுக்கு நான் கொடுக்கறது கிடையாது, டெய்லி கொடுக்கவும் மாட்டேன். எங்களுக்கு வந்து பழக்கம் ஆகிடுச்சான்றதுனால விட முடியலல்ல. நம்ம வந்து பசங்களுக்கு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது நம்ம சொல்கிறது, ஆனாலும் பரவாயில்ல, வேறு வழியில் நம்ம சொல்லி தான் கொடுத்தாகணும். ஏன்னா இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கும் அடுத்து ஃப்யூச்சரில் பசங்களுக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலும் ரொம்பவே மாறும். ஸோ அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸு, அவங்களோட ஹெல்த்தை அவங்க பார்த்துக்கணும் அப்படின்ற அளவுக்காச்சும் அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லணும். உன் ஹெல்த்தை நீ தான் பார்த்துக்கணும், இதை வந்து நீ சாப்பிடாத அப்படின்னா வேண்டாம், அவ்வளோதான், இவ்வளோதான் எடுத்துக்கணுமா, இதுக்கு மேலே சாப்பிட்டா இது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னா அடம் பிடிச்சா கூட அவ்வளோதான் அப்படின்றத நம்ம செட் பண்ணிட்டோம்னா அவங்க மைண்டும் அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகிடும். அது ஸ்ட்ரிக்டாகவே இருக்கட்டும். ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, அவங்களோட ஹெல்த்து தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுல வந்து நான் என்னென்னா நினைக்கட்டும், பசங்க ஒரு இது வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுனால ஓகே அப்படின்னு விட்டுறது. அண்ட் பாப்பாவை விடுறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். இது எல்லாமே அரௌண்ட் செஞ்சிட்ருக்கும் போதே குழம்பு வந்து தாளித்து விட்டாச்சு, சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. பாப்பாவுக்கு வந்து இப்போ தலைவாரி விடணும். பாப்பாவுக்கு தலைவாரி விட்டுட்டு அவளை ரெடி பண்ணணும். அது எல்லாமே அவங்க ரெடி ஆகிடுவாங்க, தலை மட்டும் வாரி விடணும். அது வந்து இன்னும் அவங்களுக்கு வார தெரியல, because கொஞ்சம் பாப்பாவுக்கு முடி கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால இன்னும் அவளுக்கு அந்த வாரி நம்மளுக்கு அங்கே மடித்து போட்டு அந்த டேப் கட்டுற அளவுக்கு அவளுக்கு இன்னும் தெரியல. ஸோ அதனால தலை மட்டும் நான் வாரி விட்டேன், மற்றது எல்லாமே அவங்களே ரெடி ஆகிடுவாங்க. அச்சு வந்து மோஸ்ட்லி என் கூட ரெடி ஆவான். அப்படி இல்லைன்னா அவங்க பாட்டி, அவங்க அக்கா போனால் கூட அவங்க அக்கா ஃபஸ்ட்டு பாத்ரூமில் ரெஸ்ட் ரூமில் போனாலே அவனும் நானும் ப்ரெஷ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஓடிடுவான். ஸோ அவனும் ப்ரெஷ் பண்ணிட்டு வருவான். அவங்க பாட்டி போனாலும் சரி, அவங்க பாட்டி குளிக்க வச்ச ஃப்ரெஷ் பண்ணி அமுச்சு விட்ருவாங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு அவனை ரெடி பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு பசங்க வந்து ப்ரெஷர் கொடுக்கறது கிடையாது. பசங்க பாட்டுக்கு அவங்க ரெடி ஆகிடுறாங்க. இப்போ நான் எல்லா வேலையும் செய்கிற வரைக்குமே அவன் அவங்க பாட்டி மடியில் படுத்துக்கின்னு டிவி பார்த்துட்ருக்கான். அதான் அவன் பண்ணுறது. ஸோ அவங்க வந்து அந்த பார்த்துப்பாங்க, பசங்களை பார்த்துப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் பசங்க வந்து கூட நின்றுட்டே இருந்து நை நை நைன்னு அப்படின்ற அளவுக்கு இல்லாமல் அவங்கவுங்க ரெடியாக வராங்க. அது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பாப்பா வந்து ரெடி ஆகிட்டாங்க. பாக்ஸ் எடுத்து வைக்க முடியல, சூடாக இருக்குது. ஸோ அதனால் பாக்ஸ் எடுத்து வச்சாச்சு. இது வந்து மொச்சக்கொட்டை வந்து பச்சையாக கிடைக்கும் இல்லைங்களா, அது வந்து உப்புமாவில் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக வேக வச்சுட்டு போயிருந்தேன். காவேரி தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து கீழே இருந்து தான் பிடிச்சிட்டு வரணும். நான் வந்து அந்த மினரல் வாட்டர் வந்து இங்கே 5 ருபி காயின் போட்டால் அந்த தண்ணி வந்து வருது. ஆனாலும் நாங்கள் அது பிடிக்கிறதில்ல. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அதில் என்னவோ அது க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ற இதில் அதில் இருக்கிற சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எல்லாமே கூட போயிடும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த தண்ணி வந்து செட் ஆகலை, வேண்டாம் அப்படின்ட்டு பசங்களுக்கு அது கொடுக்க வேணாம் அப்படின்னு நான் கொடுக்குறது கிடையாது. காவேரி தண்ணி அப்படி இல்லைன்னா போர் தண்ணி, இது ரெண்டுமே காய வச்சு சூடு கெட்டிலில் வச்சுட்டோன்னா அது சூடாக போதும். ஸோ இதுதான் கொடுக்காது. லக்ஷிதா விட்டு வந்த உடனே அச்சு ரெடி ஆகிட்டான். அச்சு ரெடியான உடனே அவனையும் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரணும். அச்சுவை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா எங்கள் மாமியாரை கூட்டிகிட்டு போய் கடையில் விட்டுட்டு வரணும். இதுதான் மோஸ்ட்லி என்னோடய மார்னிங் ரொட்டீன். கண்டிப்பாக இது மட்டும்தான். இதுலேருந்து 1 2 தவறுது அப்படின்னா சாட்டர்டே சண்டேஸில் அக்ஷய் வந்து ஸ்கூல் போக மாட்டான், அதுதான். ஆனால் அத்தையை கூட்டிகிட்டு போய் விட்டுறதா இருக்கட்டும், அது லக்ஷிதாவை கூட்டிகிட்டு போய் விட்டுறதா இருக்கட்டும், நானாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வீடியோ எடிட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் வேலை இருக்கும். அப்புறம் என்னோடய ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இப்படி தான் என்னோடய டே வந்து போச்சு. வாங்க அச்சு என்னென்ன பேசுகிறான் அப்படின்றத கேளுங்க. கிட்டவா கிட்டவா.
கரெக்டாக வாரிக்கிறேன்னா
நீயே வாரினியா தலை கட்ட? பரவாயில்லையே, நல்லா தான் வாரிக்கிற.
எனக்கு
கர்ச்சீஃப் இருக்கா பேக்கில்?
தெரியல. இருக்குல்ல, இல்ல இல்ல இல்ல.
கையில் வச்சுக்கோ கர்ச்சீஃபை.
இது கை
சொட்டுறேங்க.
வேணாம் விடு.
சரி, வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோ போகலாம்.
வா. சொல்ற வேணாமா, சொல்ற வேணாமா, சொல்ற வேணாமா?
என்கிட்ட பேக்கை தள்ளிட்டு அவன் சும்மா போகிறான்.
ஆ?
சொட்டர் பேக்கில் இருக்கா? அச்சு வந்து இந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டே இருப்பான்.
எது வீடியோ எடுத்துட்டு இருக்கிற?
ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வாக்கபிள் தான் போயிருந்தோம், வண்டியில் போகல. ஸோ வண்டி வந்து ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மறந்துட்டார். அப்போ அச்சு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஞாபகமே இல்லை. அப்புறமா 11 o'clock வந்துட்டு அச்சு எப்படி கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. பைக் இருந்தது, பட் எடுத்துகிட்டு போகல. பைக்கில் வந்து ஒரு 2-3 டைம் தான் எடுத்து ஓட்டினான், வெளியே இன்னும் அவுட்டில் போகல. அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது பைக் எடுத்து ஓட்டிகிட்டு போகிறதுக்கு. ஸோ பாப்பாவை அச்சு விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா வீடு மற்ற திரும்பவும் பெருக்கிட்டு க்ளீனாக, ஏன்னா அங்கே திரும்பவும் தூசி இருக்கும் அங்கங்கே, அதனால் பெருக்கிட்டு தொடச்சாச்சு. அவ்வளோதான். இதோட வந்து என்னோடய வேலை வந்து finished, house hold works finished. அடுத்து என்னோடய ஒர்க்குக்கு போய் உட்காந்து என்னோடய ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும். Bye bye, take care, love you all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. புன்னகை வளரட்டும்.
எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன்.